இயக்குனர் ஆதாம் பாவா இயக்கத்தில் அமீர் சுல்தான், ஆனந்த்ராஜ், சுப்பிரமணியம் சிவா மற்றும் பலர் நடிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் உயிர் தமிழுக்கு. இப்படத்திற்கு வித்யாசாகர் இசையமைத்துள்ளார். உயிர் தமிழுக்கு படத்தினுடைய பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
வணக்கம். எல்லாரும் சொல்கிறது தான் படம் சூப்பராக இருக்குது, அப்படி இருக்குது இப்படி இருக்குங்கிறத விட, ஆனால் டேரக்டர் எல்லாருக்கும் முன்னால் நான் தான் முதல்ல போய் படத்தை பார்த்தேன் க்யூப்பில். அன்றைக்கி ஒரு விஷயம் போக முடியாதுங்கிறதுக்காக நீங்கள் போய் பார்த்துருங்க தலைவா அப்படின்னு பாபா சொன்னாப்புலன்னு சொல்லி போய் பார்த்தேன். எல்லாருக்கும் ஒரு ரெண்டு வருஷன் இருக்கிற மாதிரி அமீர் அண்ணனுக்கு வந்து இந்த படம் அவர் ஜாலியாக இருந்து நீங்கள் கதை சொல்லி இல்லை அந்த கதையை ஒரு கேரக்டர் ஒரு காமெடி கேரக்டர் அவர் எப்படி சொல்லுவார் அப்படின்லாம் நீங்கள் வந்து உங்களுக்கு நிறைய பார்த்துருக்க சந்தர்ப்பம் இருக்காது. ஆனால் எங்களுக்கு அந்த மாதிரியான சந்தர்ப்பம் கிடச்சிருக்கு. இதை விஷுவலாக இருந்தால் எப்படி சூப்பராக இருக்கும் அப்படின்னு வந்து நான் நிறைய டைம் யோசிச்சிருக்கேன். அந்த விஷுவல் இந்த படத்தில் வந்து கிடச்சிருக்கு. அது வந்து புது ஒரு பு கண்டிப்பாக வந்து நடிப்புலங்கிறத விட அவர் யதார்த்தமாக எப்படி ஜாலியாக ஒரு இடத்துல கதை சொல்லும் போது எப்படி ஒரு காமெடி கேரக்டர் எக்ஸ்பிளைன் பண்ணுவாரோ அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை காமெடியாக படம் பூரா டோட்டலாக நடிச்சிருக்காரு. படம் ஒரு ஜாலியான படம், சீன் பை சீன் சூப்பராக இருக்கும், என்ஜாயபுளாக இருக்கும். ஒரு எல்லா அரசியலுக்கும் ஒரு பேஸ் என்னென்னவோ இருக்கும். ஆனால் இந்த அரசியலுக்கு வந்து ஒரு லவ் தான் பேஸாக இருக்கும். அதுக்கு மேலே தான் அந்த ஸ்கிரிப்ட் ப்ளே ஆகிருக்கும். ஸோ வந்து படத்தை வந்து பயங்கரமாக என்ஜாய் பண்ணி எல்லோரும் பார்ப்பீங்க, அது கன்ஃபார்மாக கேரண்டி. அப்புறம் என் நண்பன் பாவா ஃபஸ்ட்டு படம். உண்மையிலேயே வந்து முதல் படம்ங்கிறது முதல் கோணல் முற்றல் கோணல்னு சில விஷயங்கள்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அது மாதிரி தான் அவனுக்கு அமைஞ்ச ஃபஸ்ட்டு படம் வந்து எப் எப்படி அமையும் அப்படிங்கிறதுக்கு இல்லை. எனக்கெல்லாம் தண்டாயுதம் பண்ணின்னு ஒரு படம் அமைஞ்சது. நல்ல படம், அருமையான படம்னு பேர் எடுத்த படம். ஆனால் வந்து ஆர்டிஸ்ட் தானே, ஆர்டிஸ்ட்டுங்கிற ஒரு விஷயம் தானே. அதுக்கு நடந்த ஒரு சுவாரஸ்யமான ஒரு சின்ன விஷயம் சொல்லலாம்னு நினைக்கிறேன். நானும் இந்த படத்தின் இயக்குனர் பாவா லொக்கேஷன் பார்க்குறதுக்காக எங்களுக்கு புதுசாக ஒரு புது கார் ஒன்றை கொடுத்து ஆ லொக்கேஷன் பார்த்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சுட்டாங்க. இங்கேருந்து நானும் அவனும் போகிறோம். போய் கரெக்டாக மதுரையில், மதுரைங்கிறது அவனுக்கு வந்து ரொம்ப ஒரு கோட்டை மாதிரிங்கிறதுனால முதல்ல நண்பன் இடத்துலேருந்து ஆரம்பிப்போம். அப்படி அங்கே போய் இறங்குறோம். போய் அந்த இடத்துல சுற்றி போலீஸ் இருக்குது. நான் அப்படி பார்க்குறேன், பாவா பார்க்குறேன். அங்கே ஆதம் பாவான்னு யாராவது இருக்காங்களான்னு வந்து என்கிட்ட தான் கேட்குறாப்புல. பக்கத்தில் இருந்துக்கிட்டு பாவா மேலே இருக்காப்புல போய் பாருங்க அப்படிங்கிறாப்புல. டக்குன்னு மேலே போயிட்டாங்க. மேலே போகும், தலைவா வண்டி எடுக்க தலைவா, எல்லாம் கொடுங்க தலைவா வண்டி எடுக்கணும் அப்படின்னு டக்குன்னு வண்டி எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு டைமு என்னடா கூட ஒரு நண்பன் இருக்கான் போலீஸ் தேடிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தா யாரோ பக்கத்து கடைக்காரன் வந்து தப்பாக பேசியிருக்காப்புல, மண்டையை திறந்து விட்டாப்புல நம்ம ஆளு. அதுக்கு தான் போலீஸ் தேடி வந்துருக்கு. எதுக்கு இதை சொல்கிறேன்னா தப்பாக பே பேசினவனுக்கே அந்த கதி.
அப்படி வந்து அதுக்கு பிறகு வந்து நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் இருக்குது. படத்தில் வந்து ஜாலியான விஷயங்கள் வந்து நிறைய இருக்குது. ஒரு விஷயந்தான், இந்த படம் மக்களுக்கு உள்ளே வந்தால் ஃப்ரேம் டு ஃப்ரேம் என்ஜாய் பண்ணுறதுக்கு கன்ஃபார்மாக கேரண்டியாக இருக்கும். நன்றி.